இன்றைக்கு இந்த காட்சியை நீங்க பார்க்கறீங்க. இஸ்ரேலுடைய சேனல் 12 உடைய அறிக்கை பிரகாரம் டெல் அவிவில் மாத்திரம் 3.5 லட்சம் மக்கள் ஒரே இடத்தில் கூடினார்கள் என்கிறது சேனல் 12 உடைய அறிக்கை. அதே நேரத்தில் நீங்க இங்க பார்க்கலாம் என்ன மாதிரியான கிரவுட் எல்லாம் அங்க வந்து இங்க நீங்க பார்க்கலாம். இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் மீது பாரிய தாக்குதல்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. வாட்டர் அட்டாக் பண்றாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் இங்க பாத்தீங்கன்னா நெத்தன்யாகு மாதிரி உருவத்தை செய்து கவர் போட்டுக்கிட்டு ஒருவர் வந்து கையில இரத்த கரையோடு நிற்கிறார். இந்த காட்சி என்னன்னா நெத்தன்யாகு ஒரு இரத்த வெறி பிடித்தவன் என்பதை காட்டுகிற காட்சி. இதிலே பங்கெடுத்திருக்கிறவர் ஒரு இஸ்லாமியரோ அரபியரோ கிடையாது, இஸ்ரேலை சேர்ந்த யூதர் ஒருவர் தான் பங்கெடுத்திருக்கிறார். அவர்களுக்கே தெரிகிறது நெத்தன்யாகு ஒரு இரத்த வெறி பிடித்த காட்டு மிராண்டி என்பது தெரிகிறது. அதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அவர்களுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது. இந்த காட்சிகளை எல்லாம் நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளாகத்தான் இவையெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பென்குரியன் விமான நிலையத்தினுடைய காட்சி. இஸ்ரேலுடைய மிக பிரம்மாண்டமான விமான நிலையம் டெல் அவிவ்ல இருக்குது, பென்குரியன் விமான நிலையம். அது இன்றைக்கு செயல்படாமல் வேலை நிறுத்தத்தினால் முடக்கப்பட்ட காட்சி. இங்க நீங்க பார்க்கலாம், இதுதான் மெயின் ஸ்டேஜ். இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மெயின் ஸ்டேஜாக இது இருக்கிறது. இந்த ஸ்டேஜில் 6 பேருடைய மரணித்த 6 பேருடைய சடலங்கள் வைக்கப்பட்டிருக்கிற காட்சியை நீங்க பார்க்கலாம். நேற்றைய தினம் காசாவுக்குள்ளே பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த 6 இஸ்ரேலிய பணைய கைதிகள் இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய சடலங்கள் தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நிறைய வீடியோக்கள் வந்திருக்கு, அந்த வீடியோக்களை பாருங்க. இந்த வீடியோக்களை பார்த்ததுக்கு பிறகு நம்ம மேலதிக செய்திகளை பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம் என்ன மாதிரியான ஆர்ப்பாட்டம் அங்கே நடைபெறுகிறதுங்கிற காட்சி. இது வந்து நெத்தன்யாகுவினுடைய உருவ பொம்மை எரிக்கப்படுகிற காட்சி. இதெல்லாம் ஒவ்வொரு பக்கமாக எடுத்திருக்கக்கூடிய காட்சிகள். என்ன அல் ஜசீரா அங்க உள்ள இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். அது அரபியா உள்ள இருந்தாலும் அவர்கள் அவங்களுக்கு ஆதரவாகத்தான் இருப்பாங்கிறது தெரியும். இங்க நீங்க பார்க்கலாம், முழுவதுமாக கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. இங்கெல்லாம் நீங்க பார்க்கலாம், அதாவது போலீஸ் பல பகுதிகளில் தடியடி தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இது டெல் அவிவுடைய காட்சிகளை மட்டும்தான் நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஹைஃபாவுல வந்து தனியாக பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதெல்லாம் டெல் அவிவ் இஸ்ரேலுடைய தலைநகரத்தில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளை பார்க்குறீங்க. ஏன்னா இதுல குறைவான காட்சிகள் தான் ஊடகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்ட காட்சிகளை தான் நம்ம சேகரித்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இங்க நீங்க பார்க்கலாம், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்களை அவர்கள் அள்ளி கொண்டு போகிற காட்சிகள் எல்லாம் பதிவாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஜனநாயக ரீதியாக ஜனநாயக விரோத செயல்பாடுகள். அவன் கொன்று குவிக்கும் போது இதெல்லாம் அவனுக்கு ஒரு மேட்டரே கிடையாது என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. ஆனால் 100% ஜனநாயக விரோத செயல்பாடுகளில் அவர்கள் மொத்தமாக ஈடுபடுகிற காட்சிகள் இருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், இங்கே நீங்க பார்க்கலாம் எவ்வளவு மக்கள் திரண்டிருக்கிறாங்கிறத பாருங்க. பாரி இது ஹைஃபா சிட்டியில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம். இது டெல் அவிவ் கிடையாது, ஹைஃபா சிட்டி துறைமுக நகர் அது. அந்த நகரத்தில் நடக்க ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹைஃபா சிட்டிலையும் குறைஞ்சது 2 லட்சம் பேர் கலந்து கொண்டிருப்பாங்கிற பதிவுகள் இன்றைக்கு இருக்கிறது. இங்கெல்லாம் நீங்க பார்க்கலாம், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படியெல்லாம் ஜனரஞ்சகப்படுத்துகிறார்கள், மக்கள் மயப்படுத்துவதற்கான வேலைகளை செய்கிறார்கள் என்பதற்கான காட்சிகள் தான் இதிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாதாரண ஒரு ஆர்ப்பாட்டம் அல்ல, ஒரு பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம், முழு நாடுமே ஸ்தம்பித்த ஒரு ஆர்ப்பாட்டம். சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்து தான் ஆர்ப்பாட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு உண்டான ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த சில காட்சிகளை நம்ம காட்ட முடியாது, வன்முறை காட்சிகள் உங்களுக்கு மறைத்து தான் காட்டப்படும். இங்க நீங்க பார்க்கலாம், ஹைவேல என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா பாரிய நெருப்பை உண்டாக்கி இருக்கிறாங்க, இந்த பொருட்களை எல்லாம் எரிச்சிருக்கிறாங்க. இது ஹைவேல இஸ்ரேலுடைய போராட்டக்காரர்களை என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா நடு ஹைவேல இந்த தீயை உண்டாக்கி இருக்கிறார்கள். அவ்வளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வெறுப்பிலே இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், இதுதான் அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வீடியோ காட்சி. இந்த இடத்துக்குள்ள கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேர் ஒன்று திரண்டதாக சொல்லப்படுகிறது. கொழும்பு கோல் ஃபேஸ்ல எப்படி கோட்டா விரட்டுறதுக்கு ஒன்று சேர்ந்தாங்களோ அது மாதிரியான ஒரு கிரவுடு ஒன்று சேர்ந்திருக்கிறது. இப்படி மொத்தமாக இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழுத்தம் என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக இன்றைக்கு இஸ்ரேலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்கிற ஒரு பாரிய பட்டியல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய மிகப்பெரிய தொழிலாளர் இயக்கமாக இருக்கக்கூடிய ஹிஸ்டாட்ரெட் என்கிற அமைப்பு தான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஊடாக நெதன்யாகுவுக்கு பொருளாதார அழுத்தத்தை கொடுப்பதும், உடனடியாக பணைய கைதிகள் மீட்டுக் கொண்டு வர வேண்டும், சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தான் இங்கே விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இன்றைக்கு கலந்து கொண்டவர்களுடைய பட்டியலை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகையும் அதே போன்று ராய்டர் செய்தி நிறுவனமும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு நீண்ட பட்டியல் இருக்கிறது. கலந்துகிட்டவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, தனியாட்களை சொல்லல, பெரிய பெரிய இயக்கங்களாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். முழு நாடும் திரண்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரமாக குறிப்பாக இஸ்ரேலுடைய பிசினஸ் போரம் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதுங்கிறது ஒரு விதம், இன்றைக்கு அங்க வேலை நிறுத்தம் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வேலை நிறுத்தத்தில் இஸ்ரேலுடைய பிசினஸ் போரம் கலந்து கொண்டிருக்கிறாங்க. நாட்டில் இருக்கக்கூடிய 200 பெரிய நிறுவனங்கள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய ஒரு பிசினஸ் போரமாக இந்த பிசினஸ் போரம் கருதப்படுகிறது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான 200 நிறுவனங்கள் இதிலே இணைந்திருக்கிறார்கள். அதுதான் இஸ்ரேல் பிசினஸ் போரம். அதே போல இஸ்ரேலுடைய தொழில்நுட்ப துறையை சார்ந்த பல நிறுவனங்களும் இன்றைக்கு வேலை நிறுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலுடைய சர்வதேச போக்குவரத்து மையமாக இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையத்தினுடைய ஊழியர்கள் இன்றைக்கு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பார் அசோசியேஷன், அதாவது சட்டத்தரணிகள் சங்கம் இன்றைக்கு வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. அவர்களும் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று சிறப்பு தேவைகளுக்கான மாணவர்களுடைய பாடசாலைகள் தவிர மற்ற அத்தனை பாடசாலைகளும் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. அதே போன்று இஸ்ரேலுடைய ஆராய்ச்சி பல்கலைக்கழகங்கள், பொருளாதார முடக்கத்தில் நாங்களும் சேருகிறோம் என்று பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே வேலை நிறுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். டெல் அவிவ் மாநகர சபை உள்ளிட்ட பல மாநகர சபைகள் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக டெல் அவிவ் மாநகர சபையே நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார மையமாக இருக்கிறது. அதே போன்று இஸ்ரேலுடைய உற்பத்தியாளர்கள் சங்கம் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி பலவிதமான சங்கங்களும் இணைந்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இது பாரிய அழுத்தமாக நெதன்யாகுவுக்கு மாறி இருக்கிறது. எனவே அவர் விரும்பியோ விரும்பாமலோ உடனடியாக ஒரு சீஸ்ஃபயருக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அமெரிக்காவினுடைய இன்றைய அறிவிப்பு பிரகாரம் ஒரு சீஸ்ஃபயரை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. அப்படி ஒரு சீஸ்ஃபயர், ஒரு யுத்த நிறுத்தம் வருமாக இருந்தால் அது மிகவும் வரவேற்புக்குரியதாக இருக்கும் என்கிற நிலையில தான் இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய ஒப்பந்தங்களை சீர்குலைக்கிற வேலையை முழுவதுமாக செய்வதே நெதன்யாகு தான் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர இயக்கம், பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய மிக முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்கள் இந்த அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார்.